வணக்கம். இன்னைக்கு நம்ம கணிதத்தில் கொடுக்கப்பட்டுள்ள படத்தின் பரப்பளவு காண்க அப்படிங்கிற செய்தியை எப்படி ஈஸியாக பரப்பளவு கண்டுபிடிக்கிறது அதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதுதான் கொடுக்கப்பட்டுள்ள படம். இந்த படத்தில் பாருங்க, இது சதுரமா செவ்வகமா முக்கோணமா தெரியல, ரெண்டும் கலந்துருக்குது. அப்போ நம்ம இதை இரண்டு வடிவங்களாக பிரிச்சுக்க போகிறோம். எப்படி பிரிக்கிறோம்? இங்கே பாருங்க, இதில் வந்து நீளம் 4 சென்டிமீட்டர் மேலே கொடுத்துருக்காங்க, அகலம் 3 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, இங்கே கீழே நீளம் வந்து 7 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த 4 சென்டிமீட்டருக்கு சரியாக இங்கேயும் 4 சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த கார்னர்லேருந்து நீங்கள் இப்படி ஒரு கோடு வரைஞ்சா 4 சென்டிமீட்டர் வந்துடும். இங்கே நான் வரைகிறேன் பாருங்கள், கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து இப்படி ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கு ரெண்டு வடிவங்கள் கிடச்சிருக்கா. முதல்ல இது செவ்வகம், இரண்டாவதா இது முக்கோணம். இப்போ இந்த இரண்டு வடிவங்களினுடைய பரப்பளவை கண்டுபிடிச்சிட்டா மொத்த பரப்பளவு நமக்கு தெரியும். முதல்ல நம்ம செவ்வகத்தின் பரப்பளவு அப்படின்னு அதை கண்டுபிடிக்க போகிறோம். செவ்வகத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? நீளம் இன்ட்டு அகலம், இதுதான் ஃபார்முலா. அப்போ இதில் நீளம் ஃபஸ்ட்டு இதுதான் செவ்வகம். இந்த செவ்வகத்தினுடைய நீளம் எவ்வளவு? 4 சென்டிமீட்டர் இன்ட்டு அகலம் 3 சென்டிமீட்டர். அப்போ 4 3 மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்குது? 12 கிடைக்குது. இந்த பரப்பளவு அப்படின்னாலே சதுர அலகுல தான் எழுதணும், அதனால சதுர சென்டிமீட்டர். இங்கே பாருங்க, இரண்டாவது படம். இந்த உருவம் என்னது? இரண்டாவது முக்கோணம். இப்போ முக்கோணத்தின் பரப்பளவுக்கான வாய்ப்பாடு என்ன? அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். இப்போ அரை அப்படியே போட்டுட்டோம். இங்கே முக்கோணத்துக்கு எங்கே அடிப்பக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தா இதுதான் அடிப்பக்கம். இது 3 சென்டிமீட்டர். ஏன்னா இங்கே மொத்தத்துக்கு 7 சென்டிமீட்டர் இருக்குது. இது வரைக்கும் இருந்தால் அது 4 சென்டிமீட்டர் போயிடுச்சு. 7லேருந்து இந்த 4 சென்டிமீட்டர் கழிச்சுட்டா இந்த மீதி இருக்கிற இடத்தோட இடம், இந்த நீளம் வந்து எவ்வளோ வருது? 3 சென்டிமீட்டர் வருது. இந்த 3 சென்டிமீட்டர் தான் முக்கோணத்தின் அடிப்பக்கமாக வருது. அதான் அரை இன்ட்டு 3. இப்போ இதுதான் உயரம். இப்போ இந்த உயரம் எவ்வளவு இருக்கும்? இங்கே 3 சென்டிமீட்டர் இருக்குது, அதனால் இங்கேயும் என்ன தான் இருக்கும்? 3 சென்டிமீட்டர் தான் இருக்கும். 3 இன்ட்டு 3 போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், அரை இன்ட்டு 3 3 9 போட்டுட்டு இந்த 9 ரெண்டால் அடிக்கிறோம், 4.5 சென்டிமீட்டர் கிடைக்குது. இந்த பரப்பளவுனாலே என்ன தான் எழுதணும்னு சொல்லியிருக்கேன்? சதுர சென்டிமீட்டர் தான் எழுதணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக பாருங்கள், இந்த கொடுக்கப்பட்டுள்ள மொத்த படத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம். அப்போ கொடுக்கப்பட்ட படத்தின் பரப்பளவுனா செவ்வகத்தின் பரப்பளவு எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? 12 சதுர சென்டிமீட்டர். முக்கோணத்தின் பரப்பளவு எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? 4.5 சதுர சென்டிமீட்டர். ரெண்டையும் கூட்டணும். இப்போ பாருங்க, 12, இது 4.5, இதை ஆட் பண்ணுங்க 16.5 சென்டிமீட்டர். அதாவது சதுர சென்டிமீட்டர் தான் குறிக்கணும். கொடுக்கப்பட்டுள்ள படத்தின் பரப்பளவு 16.5 சதுர சென்டிமீட்டர். நன்றி.